இறை பொக்கிஷம். அவருக்குள் ஞானம், அறிவு என்பவைகளாகிய பொக்கிஷங்கள் எல்லாம் அடங்கியிருக்கின்றது. கொலோசெயர் 2:3. பிரிட்டிஷ் நாட்டை சார்ந்த டேவ் கிறிஸ்ப் என்கின்ற மனிதன் புதையல்களை தேடி வந்தார். ஒரு நாள் மெட்டல் டிடெக்டர் பயன்படுத்தி புல்வெளி ஒன்றில் தேடிய போது புதையல் இருப்பதாக ஒரு இடத்தில் அந்த கருவி காண்பித்தது. அந்த இடத்தை தோண்டி பார்த்தபோது 52,000 ரோம நாணயங்கள் வைக்கப்பட்டிருந்த ஒரு பானையை கண்டுபிடித்தார். இந்த நாணயங்கள் அனைத்தும் கிபி 3ஆம் நூற்றாண்டை சேர்ந்த பழங்கால வெள்ளி மற்றும் வெண்கல நாணயங்கள் ஆகும். அவற்றின் மதிப்பு சுமார் $5 மில்லியன் என மதிப்பிடப்பட்டது. டேவ் ஸ்கிரிப் போன்றவர்கள் எல்லாரும் இதை போன்ற செல்வங்களை கண்டுபிடிப்பது பற்றி கனவு காணும் வேளையில் கிறிஸ்தவர்களாகிய நாம் வேறு வகையான புதையல் வேட்டையில் இருக்க வேண்டும். நாம் தேடுவது வெள்ளியும் தங்கமும் அல்ல, மாறாக கிறிஸ்துவை அறிகின்ற அறிவினால் வரும் விலைமதிப்பற்ற பொக்கிஷங்களை சேகரிப்பதே நமது தேடலாகும். அதில் ஞானம் மற்றும் அறிவின் அனைத்து பொக்கிஷங்களும் மறைக்கப்பட்டுள்ளன. வஞ்சகமும் சூழ்ச்சியும் நிறைந்திருக்கின்ற இந்த உலக வாழ்வில் ஞானத்தோடும் அறிவோடும் நடந்து கொள்ளவில்லை என்றால் நாம் வஞ்சிக்கப்படுவோம். நயமான பேச்சுக்களை எல்லாம் பகுத்தறியத்தக்கதான ஞானமும் அறிவையும் நாம் பொக்கிஷமாக பெற்றிருந்தால்தான் இவ்வுலகில் நம் வாழ்வை காத்து கொள்ள முடியும். இயேசு கிறிஸ்து இந்த உலகில் வாழ்ந்தபோது அவரை ஏமாற்ற நினைத்த பரிசேயர் போன்றோர் எல்லாரும் திறமையாக வாதாடி அவரை ஏமாற்ற நினைத்தனர். ஆனால் இயேசுவோ ஞானத்தோடும் அறிவோடும் பதில் தந்தார். திருத்தூதுவராகிய பவுல் ஞானமும் அறிவுமாகிய இறை பொக்கிஷங்கள் அனைத்தும் கிறிஸ்துவில் மறைந்துள்ளன என்கின்றார். ஞானியாகிய சாலோமோன் ராஜா ஞானத்தையும் அறிவையும் நாடி புதையலுக்காக தோண்டும் ஆர்வத்தோடு அதை தேடு என்கின்றார். இயேசு கிறிஸ்துவில் உலக வாழ்வுக்குரிய மற்றும் நிலை வாழ்வுக்குரிய பொக்கிஷங்கள் வெளிப்படுத்தப்பட்டுள்ளது. அந்த இறை பொக்கிஷங்களை பெற்றுக்கொள்ளும்படி இறைவனை வாஞ்சிப்போம். செபம். அருள் கொடைகளால் அன்றாடம் ஆசி வழங்கும் இறையே, உம் ஆசிமிக்க அருள் ஆசிகளை பெற்று மன நிறைவுடன் வாழ உதவுவீராக. ஆமேன். இந்த நாள் உங்களுக்கு இனிய நாளாக மலரட்டும்.